வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் த்ரீ BHK new ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவில் அமைஞ்சிருக்குங்க. வீரபாண்டி பிரிவு மெயின் பஸ் ஸ்டாப் இருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா நாலு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எழுநூறுங்க.
இந்த வீட்டுடைய போர்ட்டிகோவில் பெரிய கார் பார்க் பண்ணுற அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க.
இந்த வீடு நார்த் வெஸ்ட் கார்னர் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க.
இந்த வீட்டுடைய லிவிங் ஹால் சைஸ் பதினேழுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் கீழேயே மூணு பெட்ரூம் இருக்குங்க. ஒரு பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினாறு அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க. மூணாவது பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பத்து சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வீரபாண்டி பேரூராட்சியில் அமைஞ்சிருக்குங்க. கிச்சன் டைனிங் சைஸ் எட்டுக்கு பதினாறு சைஸில் அமைஞ்சிருக்குங்க.
இந்த வீட்டில் ஃபுல்லி ஃபர்னிஷ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குங்க. போர்வெல் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை எழுபத்தி ஏழு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.